அடுத்ததா துலா ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த குரு பெயர்ச்சி?
திட்டை, தென்குடி திட்டை, ராஜகுரு தரிசனம் அங்கே போயிட்டு வந்தாவே போதும். விபூதி குங்குமம் எடுத்துகிட்டு வந்தாவே போதும். காலு வயிறு அலர்ஜி பார்த்துக்கும். ஒம்போதில் குரு வரார். ஒம்போதில் குரு வந்தால் ஓடி போனவனுக்கே வாழ்க்கை வரும்னு அர்த்தம். எங்கே வீட்டை விட்டு நாட்டை விட்டு போனவனுக்கு பன்னெண்டு வருஷம் பொறுத்து திருப்பி அவங்க லைஃப் மாறும்னு அர்த்தம். எல்லாமே கிடைக்கும்னு அர்த்தம். அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கும்னு அர்த்தம். ஹெல்த்து பார்த்துக்கணும். சனி உச்சம் பெறக்கூடிய ராசி. ஆறில் வேற சனி அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு நல்லா இருப்போம்னு எத்தனையோ வாட்டி உங்கள் சனி பயிற்சியிலேயே சொல்லியாச்சு. நீங்கள் தான் அதை கேட்கும். நம்பிக்கை வேணும். மன அழுத்தம் தீரும். என்னை பொறுத்தவரைக்கும் ஜூன் பதினாலுக்கு பிறகு பெரிய அளவு பேசப்படக்கூடிய ராசிகளில் துலா ராசிக்காரர்கள் வருவார்கள். பிள்ளைகளுடைய விஷயத்தில் பூர்வ புண்ணியத்தில் ராகு இருந்தாலும் குரு பார்க்கறதுனால பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், தேகாரோக்கியம் நம்பிக்கை பெறும். பிள்ளைகளுக்கு உங்களுக்கு அந்யோன்யம் ஏற்படும். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் அந்யோன்யம் ஏற்படும். லாபங்களும் அனுகூலங்களும் ஒன்று ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த மன கஷ்டம் தீரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்லது கிடைக்கும். தொழில் ரீதியாக இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். செல்வாக்கு கூடக்கூடிய ராசிக்காரர்கள் யார்? துலா ராசிக்காரர்கள். பெற்றோர் பெரியோருடன் மட்டும் வாக்குவாதம் வேணாம். பெற்றோர் பெரியோருடைய நலம், வீடு, அதுபோல் பூமி மற்றதெல்லாம் ரொம்ப நாளாக பராமரிக்க இருந்தால் அது ஜம்முன்னு அது வந்து பூமிக்கு உயிர் வந்து வீடு கீடு ஜெகஜோதியாக வரக்கூடிய பிராப்தமெல்லாம் பார்க்கலாம். ஆனால் அவர்களுடன் வாக்குவாதம் இல்லாமல் துலா ராசிக்காரர்கள் இருப்பது தான் என்னை பொறுத்த வரைக்கும் முக்கியம்.